எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது எல்லா விதமான வளங்களையும் அள்ளித்தரக்கூடிய புத்ரதா ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும், இந்த குறிப்பிட்ட நாளானது நமக்கு ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது அப்படிங்கிற காரணத்தால் கொட்டி கொடுக்கக்கூடிய இந்த அற்புதமான நன்னாளின் பொழுது மறந்தும் நம்ம தொடக்கூடாத ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்களும், எந்த ஒரு குறித்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் பதினாறு செல்வங்களும் நிறைவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும் அப்படிங்கிறதுக்கு தேவைப்படக்கூடிய அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் miss பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
முதல்ல நம்ம புத்ரதா ஏகாதசியினுடைய சிறப்புகளை பற்றியும் இந்த நாள் ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது அப்படிங்கிறதுக்குண்டான புராண வரலாறு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். பத்ராவதி அப்படின்னு சொல்லி ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்தை ஆட்சி செய்யக்கூடியது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா சுகேதுமான் அப்படிங்கிற ஒரு அரசர். அவருடைய மனைவியினுடைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பகா. பொதுவாக நம்ம பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த பதினாறு செல்வங்கள்ல சம்பகாவுக்கும் சுகேதுமானுக்கும் பதினைந்து செல்வங்களுக்கு எந்த விதமான குறையுமே இல்லை. ஆனா பதினாறு செல்வங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய களையாத கல்வி, குறையாத வயது, கபடு வாராத நட்பு, கன்றாத வளமை, குன்றாத இளமை, கழுப்பினி இல்லாத உடல், சலியாத மனது, அன்பகலாத மனைவி, தவறாத சந்தானம், தாழாத கீர்த்தி, மாறாத வார்த்தை, தடைகள் வாராத கொடை, தொலையாத நிதியம், கோணாத கோள், ஒரு துன்பம் இல்லாத வாழ்க்கை, தெய்வ பக்தி, இப்படி இந்த பதினாறு பேர்கள்ல ஒன்பதாவதா சொல்லப்படக்கூடிய புத்திர பேரு மட்டும் இவங்களுக்கு கிடைக்காமையே இருக்குது. இதனால சுகேதமானுக்கும் சம்பகாவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளை இல்லாதவர்களுக்கு நற்கதியே இல்லை அப்படிங்கிறத சாஸ்திரத்தை மனதில் நினைச்சுக்கிட்டே பெரும் குழப்பத்துல ஆழ்ந்திருப்பாங்க. இப்படி இந்த குழப்பத்தின் காரணமா என்னாகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுகேதுமான் ஒரு நாள் தன்னையும் அறியாம தான் வளர்க்கக்கூடிய குதிரைக்கு மேலே ஏறி உட்காந்துட்டு அப்ப அந்த குதிரை போன போக்குல அப்படியே போயிட்டு இருப்பாரு. அப்ப அவருடைய மனதுல என்ன தோன்றும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பெரிய பாவம் செஞ்சுட்டோம், இல்ல நம்ம போன ஜென்மத்துல ஏதோ ஒரு பாவம் செஞ்சிருக்கோம், அதனாலதான் நமக்கு இந்த பிறவியில குழந்தை வரமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே வருத்தத்தோடு இருப்பாரு. பெரிய பெரிய யாகங்கள், பெரிய பெரிய ஹோமங்கள் எல்லாமே வளர்த்து பார்ப்பாரு. இருந்தாலும் எந்த ஒரு பலனுமே கிடைக்காது. இப்படி இந்த நிறைய மனக்குழப்பங்களோடு இருக்கக்கூடிய அரசர் அந்த குதிரைக்கு மேல உட்காந்துக்கிட்டு, அந்த குதிரை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எங்கேயோ ஒரு இடத்துல காட்டுல போயிட்டே இருக்குது. அப்ப அந்த காட்டுல ஒரு குளத்துக்கு பக்கத்துல போய் நின்னுடும். இப்படி குதிரை நின்னதுமே அவர் இறங்கிட்டு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு சுத்தி சுத்தி பார்ப்பாரு. ஆனா அவரால் எந்த இடம் அப்படிங்கிறதே கண்டுபிடிக்க முடியாது. அப்படி அந்த இடத்துல என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுத்தி பார்த்தீங்கன்னா அந்த குளத்தை சுத்தி நிறைய ஆசிரமங்கள் இருக்கும். அந்த ஆசிரமங்கள், அந்த குளங்கள், அங்க இருக்கக்கூடிய முனிவர்கள் எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது மனசுல ஒரு நிதானம் ஏற்பட்டு ஒரு தெளிவானது பிறக்கும். சரி, நம்மளுடைய பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு விதத்துல இங்க தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே அந்த குளங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆசிரமத்துல ஒரு ஆசிரமத்துக்குள்ள நுழைவாரு. நுழைஞ்சதுமே அங்க இருக்கக்கூடிய முனிவரை பார்த்து வணங்கிட்டு எதுக்காக இங்க வந்திருக்கிறோம் அப்படிங்கிற அந்த காரணத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுதே முனிவர் அவருடைய முகத்தை பார்த்துட்டு, நீங்க ஒரு பெருங்குழப்பத்தோட வந்திருக்கிறீங்க, அந்த குழப்பத்துக்கு கண்டிப்பா என்னால தீர்வு சொல்ல முடியும் அப்படின்னு சொன்னதுமே அரசருடைய மனதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு புது நம்பிக்கையானது பிறக்கும். அதே சமயத்துல முனிவரை முதல் தடவை அரசர் பார்க்கும் பொழுதே அவர் மனசுல சூரிய ஒளி எப்படி பளீர்னு ஒளி வீசுமோ அதே மாதிரி முனிவருடைய முகத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஜுவாலை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவ்வளோ ஒரு மனதிற்கு நிறைவா இருக்கும். அப்ப அந்த முனிவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மாசி மாதம் வரக்கூடிய காரணத்தால இந்த குளத்துல நீராடலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கோம். அதுலயும் இன்னைக்கு புத்ரதா ஏகாதசி. இந்த குறிப்பிட்ட நாள் நம்ம உபவாசம் இருந்து மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா ஒரு உத்தமமான பிள்ளை பிறக்கும் அப்படின்னு சொன்ன நிமிடம் தான் போதும். சுகேதுமானுடைய மனதுல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு புது நம்பிக்கையானது பிறந்து, சரி நமக்கு ஏதோ ஒரு விதத்துல குழந்தை வரம் கிடைப்பதற்காக தான் நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த முனிவர்கள் அனைவரோடையுமே சேர்ந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக விரதத்தை தொடங்குவாரு. அங்க இருக்கக்கூடிய குளத்திலேயே குளிச்சு எந்திரிச்சு மகாவிஷ்ணுவை மனதார வேண்டி நாள் முழுவதுமே உபவாசம் இருந்து முனிவர்களோடு சேர்ந்து வழிபாடு அனைத்தையுமே மேற்கொள்வாரு. வழிபாடுகள் அனைத்துமே நிறைவு பெற்றதுக்கு அப்புறமா நாடு திரும்பிடுவாரு அரசர். அரசர் நாடு திரும்பினதுக்கு அப்புறமா மனைவி கிட்ட இந்த மாதிரி விரதத்தை இருந்தேன், வழிபாடு மேற்கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. அப்படி நம்ம நாட்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஏகாதசிக்குள்ளாகவே சம்பகா தன் கருவுற்றிருக்கக்கூடிய நல்ல செய்தியை அரசர்கிட்ட சொல்வாரு. அரசர் இதை கேட்டதுமே ரொம்பவுமே சந்தோஷப்படுவாரு. அதே சமயத்துல இந்த ஏகாதசியினுடைய பெருமை என்ன அப்படிங்கிறதையும் புரிஞ்சுப்பாரு. அழகான ஆண் வாரிசோட அடுத்து வரக்கூடிய நாட்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா சுகேதுமானுக்கும் சம்பகாவுக்கும் ரொம்பவுமே திருப்தியா இருக்கும். பதினாறு செல்வங்களோட நல்ல ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் பெற்ற இன்பத்தை அனைவருமே பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே நாட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த ஏகாதசியினுடைய சிறப்புகளை பத்தியும் அதுலயும் குறிப்பா புத்திர பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த புத்ரதா ஏகாதசி நாளைக்கு எப்படி விரதத்தை அனுஷ்டிக்கணும், எந்த குறிப்பிட்ட வழிமுறைகளை கடைபிடிக்கணும் அப்படிங்கறத அனைவருக்குமே எடுத்துரைப்பாரு. இப்போ நம்ம புத்ரதா ஏகாதசியினுடைய சிறப்புகள் என்ன, இந்த ஏகாதசி தோன்றியதற்குண்டான வரலாறு பின்னணி என்ன அப்படிங்கிறதுக்குண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப அடுத்தபடியா இந்த புத்ரதா ஏகாதசியானது புத்திரபாக்கிய வரத்தை மட்டும்தான் தருமா அப்படின்னு சொல்லி கேட்டா கிடையாது. பதினாறு செல்வங்கள்ல எந்த ஒரு செல்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடு மேற்கொள்றோமோ அந்த செல்வம் அனைத்துமே பெறுவதற்குண்டான ஒரு அற்புதமான நாளாகவும் தான் இந்த குறிப்பிட்ட ஏகாதசியானது பார்க்கப்படுது. இப்படி இந்த அதிசக்தி வாய்ந்த நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு சில வழிபாட்டு குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத இப்ப அடுத்ததா தெரிஞ்சுக்கலாம். அதிகாலை நேரத்துல நீங்க சீக்கிரமா எழுந்து நீராடி முடிச்சதுக்கு அப்புறமா வீட்டுல நீங்க வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு முழுவதுமே துடைத்து மஞ்சள் குங்குமத்தால பொட்டு வைத்து துளசி மாலை சூட முடியும் அப்படின்னு சொன்னா துளசி மாலை சூடி வழிபடுவது அப்படிங்கறத செய்யலாம். மாலை தொடுக்கிற அளவுக்கு இலைகள் கிடைக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஒன்று ரெண்டு துளசி இலைகளை வைத்து வழிபடுவது அப்படிங்கறத செய்துக்கோங்க. இதை தவிர்த்து நீங்க வாசனையுள்ள மலர்கள் எது கிடைக்குதோ அதை சூடலாம். அதே மாதிரி தாமரை மலர் கிடைக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தாமரை மலர் சூடி வழிபாடு செய்வது அப்படிங்கறத செய்துக்கலாம். அதே மாதிரி உபவாசம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் காலை நேரத்துல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க வீடுகளில் விளக்கேற்றும் பொழுது நான் சொன்ன இந்த வழிமுறைகள் அனைத்தையுமே கடைபிடித்து விளக்கேற்றி விரதத்தை தொடங்குவது அப்படிங்கறத செய்துக்கோங்க.
இப்படி நம்ம விரதம் தொடங்கும் பொழுதும் சரி, விளக்கேற்றும் பொழுதும் சரி, கட்டாயமாக வைத்து வழிபட வேண்டிய ஒரு முக்கியமான தீர்த்தம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா துளசி தீர்த்தம். பஞ்ச பாத்திரத்தில் கொஞ்சமாக நீர் நிரப்பிட்டு அதில் ஏலக்காய் ஒன்று ரெண்டு இடித்து போட்டுக்கிட்டு கொஞ்சமாக பச்சை கற்பூரத்தையும் நுணுக்கிட்டு ஒன்று ரெண்டு துளசி இலைகளை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் நாள் முழுவதுமே உபவாசம் இருக்கக்கூடியவர்கள் நடுவில் ஏழு முறை இந்த தீர்த்தத்தை அருந்துவது அப்படிங்கிறத செய்யலாம். அதே மாதிரி விரதம் மேற்கொள்ளக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு ட்ரீட்மெண்ட்ஸில் இருக்கிறீங்க, இல்லை வேலை வேலைக்கு மருந்து மாத்திரை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது விரதத்தை தவிர்த்து கொண்டு வழிபாட்டை மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அதே மாதிரி பதினாறு செல்வங்கள்ல எந்த ஒரு செல்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வழிபாட்டை மேற்கொள்கிறோமோ அப்படி அந்த விதத்துல நமக்கு அந்த செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்ல போற இந்த பரிகாரத்தை தவறாமல் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பரிகாரத்திற்கு அதிகப்படியான பொருட்கள் எதுவுமே தேவையில்லை. நம்ம வீடுகளில் வைத்து வழிபடக்கூடிய வெற்றிலை இருக்கு பார்த்தீங்களா, அப்படி அந்த வெற்றிலையை எடுத்துட்டு அது கூட நம்ம ஒரு சில பொருட்களை வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். வெற்றிலைக்கு மேலே கருப்பு வெத்தலையாகவும் இருக்கலாம், இல்லை சாதாரண வெத்தலையாகவும் இருக்கலாம். அப்படி அந்த வெற்றிலையை நீங்கள் நீரில் முழுவதுமே கழுவிட்டு அந்த வெற்றிலைக்கு மேலே ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம், அதே மாதிரி கல்கண்டு இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது டைமண்ட் கல்கண்டோ இல்லை கட்டி கல்கண்டோ எது இருக்கோ அதை ஒன்றே ஒன்று வச்சுக்கோங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது வெல்லம் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இது கூடவே நம்ம பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி அச்சதை கிடையாது, பச்சரிசி இருக்கு இல்லைங்களா, அந்த பச்சரிசியை கொஞ்சமாக நம்ம இந்த வெற்றிலைக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வீட்டு பூஜை அறையில பெருமாளுடைய பாதங்களுக்கு முன்பாக வைத்து வழிபாடு செய்து முடிச்சுட்டு அந்த குறிப்பிட்ட வெற்றிலையை எந்த ஒரு செல்வம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வழிபாடு மேற்கொள்கிறோமோ அந்த செல்வங்கள் அனைத்துமே ஈடேறணும் அப்படிங்கிறத மனதில் நினைச்சிட்டு யார் இந்த வழிபாட்டை மேற்கொள்றீங்களோ அவர்கள் எடுத்து அந்த வெற்றிலையை மடித்து உண்பது அப்படிங்கிறத செய்யணும். அந்த வெற்றிலையினுடைய சாரானது உள்ள இறங்கும் பொழுது கண்டிப்பா நம்ம மனசுக்குள்ள சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஓம் நமோ நாராயணாயா அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே இருப்பது அப்படிங்கிறத செய்யணும். குறைந்தது நம்ம நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். முடியாத பட்சத்தில் நம்ம இருபத்தி ஏழு முறையாவது இந்த குறிப்பிட்ட மந்திரத்தை சொல்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம நாள் முழுவதுமே பெருமாளுடைய நினைவாக இருந்து பெருமாளுக்குண்டான இந்த ஒரு குறிப்பிட்ட பரிகாரத்தை மேற்கொண்டு பெருமாளுடைய நாமத்தை சொல்லக்கூடிய காரணத்தால கண்டிப்பா நம்ம வீடுகளில் எந்த ஒரு செல்வத்திற்கு குறைவிருக்கோ அந்த செல்வம் நிறைவதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவதா சொல்லப்படுது.
இப்படி செல்வ வளங்கள் அனைத்தையுமே வாரி தரக்கூடிய இந்த அற்புதமான புத்ரதா ஏகாதசி நமக்கு இந்த வருடம் ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வருது. நிறைய பேருடைய வீடுகளில் ஞாயிற்றுக்கிழமை நாளின் பொழுது அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத செய்வோம். அப்படிப்பட்ட இந்த குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய புத்ரதா ஏகாதசி அப்படிங்கிறது வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய பொன்னான வாய்ப்பாய் நினைத்து நாளைய தினம் நம்ம வீடுகளில் அசைவம் சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இந்த ஒரு பொருளை நம்ம தவிர்த்து நாளைய நாள் முழுவதுமே பெருமாளுடைய நினைவாக இருந்து பெருமாளுக்குண்டான நாமங்கள் அனைத்தையுமே சொல்லி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக வீடுகளில் செல்வ வளங்கள் அனைத்துமே நிறைவதற்குண்டான அருளை பெருமாள் வாரி வாரி வழங்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே இல்லை.
இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய தை மாதத்தினுடைய வளர்பிறை ஏகாதசியான புத்ரதா ஏகாதசி நாளின் பொழுது
அன்னைக்கு பெருமாளை வணங்கி வழிபாடு செய்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.